அந்தமானில் கணவர் மற்றும் குழந்தைகளுடன் வசித்து வரும் திருச்சியை சேர்ந்த கல்பனா என்ற பெண் உடல்நலக்குறைவு காரணமாக மூன்று மாதங்களுக்கு முன் தனது அக்கா வீட்டிற்கு வந்துள்ளார். உடல்நிலை சரியில்லாத தங்கையை அக்கா மலர் கண்ணும் கருத்துமாக கவனித்து வந்துள்ளார். இந்நிலையில் கல்பனா உடல்நிலை தேறி அந்தமான் புறப்பட்ட போது தங்கையை பிரிய மனமில்லாமல் அக்கா மலர் விமான நிலையத்திலேயே திடீரென மயங்கி விழுந்துள்ளார். விமான நிலையத்தில் உள்ள தனியார் மருத்துவமனை பணியாளர்கள் உடனடியாக அவருக்கு முதலுதவி செய்துள்ளனர். தனது பிரிவை தாங்க முடியாமல் அக்கா மயங்கி விழுந்த நிலையில் அக்காவை பிரிய மனமில்லாத தங்கை தான் ஊருக்கு செல்லவில்லை என கூற உடனிருந்த உறவினர்கள் அவரை சமாதானம் செய்து அழைத்து செல்ல முயன்றனர். அப்போது அங்கிருந்த மத்திய தொழில் பாதுகாப்பு போலீசார் மற்றும் விமான நிலைய போலீசார் மனமில்லாமல் அவரை அழைத்து செல்லாதீர்கள் என அறிவுரை கூறியுள்ளனர். இதைத் தொடர்ந்து உடனழைத்து செல்லாமல் கல்பனாவை அக்காவுடன் விட்டு சென்றுள்ளனர். விமான நிலையத்தில் நடந்த இந்த அக்கா தங்கையின் பாச போராட்டம் அனைவரையும் நெகிழ வைத்துள்ளது. மேலும் இந்த பாச போராட்டத்தினால் அந்தமான் விமானம் சுமார் அரை மணி நேரம் தாமதமாக புறப்பட்டு சென்றுள்ளது.